சிம்மராசிக்காரர்கள் உண்மையிலே கொடுத்து வச்சவங்க தான். ஏன் சொல்கிறேன்னா, அஷ்டம சனி உங்களை போட்டு போன வருஷமே படுத்தி எடுத்துருக்கணும். ஜோசியருங்களுக்கு தெரியும். இன்னும் நிறைய பேர் சிம்மராசிக்காரங்க ஜோசியம் பார்க்கவே வரல. ஏன்னா அஷ்டம சனி உங்களை பாதிக்கலை. ஏழாம் இடத்துல ராகு இருக்கின்ற காரணத்தினால எட்டாம் இடத்துல இருக்கிற சனி வேலை செய்யாமல் இருக்கிறார். அட்டமத்த சனி வயது வித்தியாசமின்றி உங்களுக்கு என்ன எங்கே அடிச்சா வலிக்குமோ அங்கே கரெக்டாக வந்து அடிப்பார் சனி. எதுலேயுமே வந்து அகலக்கால் வச்சிட வேண்டாம், வேலைக்காரங்களை நம்பிட வேண்டாம், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் பேராசை மட்டும் பற்றாதீங்க. சிம்மம் சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் உண்மையிலே கொடுத்து வைத்தவர்கள். போன வருஷமும் நான் இதை சொன்னேன், இந்த வருஷமும் இதை நான் சொல்லுவேன், அடுத்த வருஷமும் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பாருங்கள். சிம்மராசிக்காரர்கள் உண்மையிலே கொடுத்து வச்சவங்க தான். ஏன் சொல்கிறேன்னா, அஷ்டம சனி உங்களை போட்டு போன வருஷமே படுத்தி எடுத்துருக்கணும். ஜோசியருங்களுக்கு தெரியும், யார் அதிகமாக ஜாஸ்தி ஜோசியம் பார்க்க வருவாங்கன்னா அஷ்டம சனிக்காரங்களும் ஜென்ம சனிக்காரங்களும் தான் ஜோசியம் பார்க்க வருவாங்க. இன்னும் நிறைய பேர் சிம்மராசிக்காரங்க ஜோசியம் பார்க்கவே வரல. ஏன்னா அஷ்டம சனி உங்களை பாதிக்கலை. அதாவது யாரோ ஒருவருக்கு எப்போதோ ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய கோச்சார வேதை அமைப்பு இப்போது நல்ல வேலையாக ஏழாம் இடத்துல ராகு இருக்கின்ற காரணத்தினால எட்டாம் இடத்துல இருக்கிற சனி வேலை செய்யாமல் இருக்கிறார். வேலை என்னென்ன கெடுதலாக கொடுக்காம இருக்கிறார். ஏதோ ஓரளவுக்கு தள்ளிட்டு போயிடுது. அது இந்த வருஷமும் தள்ளிட்டு போயிடும். ஏன்னு சொன்னால் டிசம்பர் முதல் வாரம் 5ஆம் தேதியோ 6ஆம் தேதியோ ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. அது வரைக்கும் நீங்கள் அட்டமத்து சனியுடைய ஆதிக்கத்தை, கெடுதல்களை, சாதகமற்ற தன்மைகளை, கொடும் பலன்களை அனுபவிக்கவே மாட்டீங்க. இது ஒன்றே போகிறோம் உங்களுக்கு இந்த வருஷம் நல்லா இருக்குன்றது. அதற்காக நம்ம தாம் தும்னு எதுவும் பண்ண முடியாது இல்லையா? அட்டமத்த சனி வயது வித்தியாசமின்றி உங்களுக்கு என்ன எங்கே அடித்தா வலிக்குமோ அங்கே கரெக்டாக வந்து அடிப்பார் சனி. அதில் அவர் ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ட்டுங்க. சில பேர் அவர் நீதிமான், அவரை மாதிரி ஆளே இல்லை, இவரை மாதிரி ஆளே இல்லைன்னுவாங்க. அந்த அவரை மாதிரி ஆளே இல்லை, அவரை மாதிரி நீதிமான் யாருமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு அட்டமத்து சனியும் ஏழரை சனியும் வந்தால் தெரியும் சனி எப்படிப்பட்ட ஆளுன்ட்டு. ஆக சிம்மராசிக்காரர்கள் இப்போது கொடுத்து வைத்தவர்கள். கோச்சார ரீதியாக வேதை அமைப்பில் அட்டமத்து சனி ஒரு நிலையில தம்மன ஸ்தம்பனம்னு சொல்லுவோம். அதாவது எதையுமே கொடுக்க முடியாத நிலைமையில ஏழாம் இடத்து ராகுவால் முடக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் பெரிய சோதனைகளை நீங்கள் அனுபவிக்கவே இல்லை. கொஞ்சம் ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கங்க. கடனில் போய் தேவையில்லாத போய் மாட்டாதீங்க, அகலக்கால் வைக்காதீங்க. என்னதான் கோச்சார வேதையாக இருந்தால் கூட நமக்கு ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது, அப்படி ஆரம்பிக்கிறது, இப்படி ஆரம்பிக்கிறது, வேலையை விட்டுட்டு இதை விட பெரிய என்னது இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறதுன்னு வாங்கல. இதில் சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப கெட்டிக்காரர்கள். தன்னை பற்றி மிகை மதிப்பீடு கொண்டு வச்சுக்கிறதுல உங்களை விட்டு ஆளே கிடையாது. ஜாம்னு செய்வீங்க. அதற்கேற்ற தகுதியான ஆளாக இருந்தாலும் கூட மிகை மதிப்பீடு உங்களுடைய பலவீனமாக இருக்கும். இந்த மாதிரியான அளவில் தன்னை ஓவர் கான்ஃபிடென்ட்டின் மூலமாக ஏதாவது புதுசாக வேலையை விடுறது, தொழில் ஆரம்பிக்கிறது, அப்பாவை நம்புறது, அம்மாவை நம்புறது.
இவங்களை நம்புறது அவங்கள நம்புறதுன்ற மாதிரியாக பிறர் ஒருவரை நம்முடைய அமைப்பிற்காக நம்பாமல் தன்னைத்தானே நம்பக்கூடிய அமைப்புகள். நம்முடைய திறமை என்ன, நம்முடைய இது என்ன, நம்முடைய வருமானம் என்ன, இந்த மாதிரியான ஒரு தன்னைத்தானே நம்பக்கூடிய சில விஷயங்களை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கனாலே இந்த வருஷத்தில் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. அட்டமத்து சனியுடைய கெடுதல்கள் இருக்காது. ஆனாலும் எதுலேயுமே வந்து அகலக்கால் வச்சிட வேண்டாம், வேலைக்காரங்களை நம்பிட வேண்டாம், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் பேராசை மட்டும் பற்றாதீங்க. இந்த வாட்ஸ்அப்பை திறந்தால், ஐயோ சோஷியல் மீடியாவை திறந்தால் அந்த லிங்க்கை அழுத்து 1000 ரூபாய் கொடுங்க, மாதம் 15,000 வரும். 1 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணுங்கள், மாதம் 10 லட்ச ரூபா உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த அட்டமத்து சனியில் தான் போய் ஏமாறுவீங்க. ஆக பேராசைப்பட்டு ஏமாந்து விட தேவையில்லாத, அதே நேரம் சாதகமற்ற பலன்கள் பெரிதளவில் நடக்காத நல்ல வருஷமாகவே அமைஞ்சிருக்குங்க. சிவராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த 2026ஆம் வருடம். இந்த 2026 ஐயா 2025 என்ன படுத்திருச்சு, இந்த 2026வது ஓரளவிற்கு நல்லா இருக்குமா? நான் அப்படி இப்படிலாம் கேட்கல. 100 கோடி ரூபாய் வேணும், 100 வீடு வேணும், அது வேணும், இது வேணும், அப்படி இப்படிலாம் கேட்கல. ஒரு வாழ்வதற்கு தேவையான ஆதாரமான சில வருமானங்கள் சென்ற வருடம் இருந்ததைப் போல சோதனைகள் இந்த வருஷம் இருக்காதா என்கின்ற எண்ணங்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த வருஷம் பெரிய அளவில் ஏதாவது ஒன்று இருக்கா? ஒரு விஷயத்த ஒரு இதாக சொல்லலாம். ஜூன் மாதம் 2ஆம் தேதி நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியின் விளைவாக 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குரு பெயர்ச்சி இது. ஏன்னா உச்சமாகக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. குரு பகவான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரையும், உலகத்தில் பிறக்கக்கூடிய சகல உயிர்களையும் நன்றாக வைக்கக்கூடிய ஒரு கிரகம். 12 வருஷத்துக்குள்ள தான் உச்சம்ன்றதை அடைகிறாரு. இப்போ இந்த வருஷத்தில் அடையிறதுனால 12 ராசிக்காரர்களுக்கும் பெரும்பாலும் சாதகமான நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் குருவின் மூலமாக ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. வேற ஏதாவது கிரக பயிற்சி இருக்கா? வருடாந்திர கிரக பயிற்சின்றது மூணே மூணு தான். இந்த ராகு கேது, சனி பயிற்சி, குரு பயிற்சி. sani bhagavan மீன வீட்டிலேயே வருடம் முழுவதும் இருக்கிறாரு. அவர் இந்த தடவை எந்த இடத்திற்கும் மாறலை, ஒரே வீட்டில் தான், மீன வீட்டில் தான் இருக்கிறாரு. ராகு கேதுவும் கிட்டத்தட்ட அந்த வருஷம் முழுக்க ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ராகு கேது பயிற்சி நடக்குது. அப்போ இந்த வருடத்தின் கடைசி வாரத்தில் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த பயிற்சி வந்து பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தாது. ஆக சனி ராகு ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். சனி ராகு கேது ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். குரு பகவான் மட்டும் ஜூன் 2ஆம் தேதி கடக வீட்டிற்கு உச்சமாக மாறி அதற்கப்புறமா அதிசாரமாக அப்படியே சிம்மத்திற்கும் மாறி அப்படி இப்படி வந்துகிட்டு இருப்பார். அது ஒன்று தான் ஒரு நிரந்தரமான பயிற்சி. மற்றபடி குரு பகவான் வலிமையான ஒரு இடங்கள்ல இந்த வருடம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான் தரும் அப்படின்றத சொல்லுவேன்.
இப்போது கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய வருடம்ன்றது என்ன? போன வருஷம் கஷ்டப்பட்டவங்களுக்கு ஓரளவுக்காவது ஒரு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு தான். இந்த 2026 ஐயா 2025 என்ன படுத்திருச்சு, இந்த 2026ஆவது ஓரளவிற்கு நல்லா இருக்குமா? நான் அப்படி இப்படிலாம் கேட்கல. 100 கோடி ரூபாய் வேணும், 100 வீடு வேணும், அது வேணும், இது வேணும், அப்படி இப்படிலாம் கேட்கல. ஒரு வாழ்வதற்கு தேவையான ஆதாரமான சில வருமானங்கள் சென்ற வருடம் இருந்ததைப் போல சோதனைகள் இந்த வருஷம் இருக்காதா என்கின்ற எண்ணங்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த வருஷம் பெரிய அளவில் ஏதாவது ஒன்று இருக்கா? ஒரு விஷயத்த ஒரு இதாக சொல்லலாம். ஜூன் மாதம் 2ஆம் தேதி நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியின் விளைவாக 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குரு பெயர்ச்சி இது. ஏன்னா உச்சமாகக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. குரு பகவான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரையும், உலகத்தில் பிறக்கக்கூடிய சகல உயிர்களையும் நன்றாக வைக்கக்கூடிய ஒரு கிரகம். 12 வருஷத்துக்குள்ள தான் உச்சம்ன்றதை அடைகிறாரு. இப்போ இந்த வருஷத்தில் அடையிறதுனால 12 ராசிக்காரர்களுக்கும் பெரும்பாலும் சாதகமான நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் குருவின் மூலமாக ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. வேற ஏதாவது கிரக பயிற்சி இருக்கா? வருடாந்திர கிரக பயிற்சின்றது மூணே மூணு தான். இந்த ராகு கேது, சனி பயிற்சி, குரு பயிற்சி. sani bhagavan மீன வீட்டிலேயே வருடம் முழுவதும் இருக்கிறாரு. அவர் இந்த தடவை எந்த இடத்திற்கும் மாறலை, ஒரே வீட்டில் தான், மீன வீட்டில் தான் இருக்கிறாரு. ராகு கேதுவும் கிட்டத்தட்ட அந்த வருஷம் முழுக்க ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ராகு கேது பயிற்சி நடக்குது. அப்போ இந்த வருடத்தின் கடைசி வாரத்தில் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த பயிற்சி வந்து பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தாது. ஆக சனி ராகு ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். சனி ராகு கேது ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். குரு பகவான் மட்டும் ஜூன் 2ஆம் தேதி கடக வீட்டிற்கு உச்சமாக மாறி அதற்கப்புறமா அதிசாரமாக அப்படியே சிம்மத்திற்கும் மாறி அப்படி இப்படி வந்துகிட்டு இருப்பார். அது ஒன்று தான் ஒரு நிரந்தரமான பயிற்சி. மற்றபடி குரு பகவான் வலிமையான ஒரு இடங்கள்ல இந்த வருடம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான் தரும் அப்படின்றத சொல்லுவேன். இப்போது கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய வருடம்ன்றது என்ன? போன வருஷம் கஷ்டப்பட்டவங்களுக்கு ஓரளவுக்காவது ஒரு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு தான்.